அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். அன்பு தந்தையே, உமது வாழ்த்துகளை எனக்கு அருள்வீர் என தந்தை தயரதரிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பது. பொன்மனமாம் தந்தையே, யான் போய் வரவும் அருள்வீரே, இன்று வனம் செல்கின்றேன் இறை ஆசி தருவீரே, இன்பமுயர் முகவரியே இறை இன்பத் திருவே, யான் நன்மையுடன் வெற்றியுற நல்லருளே புரிவீரே. இதுவே அந்த ஐநூற்றி ஐம்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பொன்மனமாம் தந்தையே யான் போய் வரவும் அருள்வீரே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதரின் அன்பான அழைப்பிற்கிணங்க அவரது அருகிலே வந்து அவரை வணங்கி நின்ற ராமன் வனவாசம் செய்ய செல்வதற்கு தயாராக வந்துள்ள தன்னை வாழ்த்தி விடை கொடுக்குமாறு அத்தந்தையிடம் வேண்டினான். அவ்வாறு அவன் அத்தந்தையை வேண்டுகையில் மாற்று குறையாத பொன்னானது நெருப்பில் இட்டாலும் தனது பளபளக்கும் உண்மையான பண்பினை இழக்காமல் பொலிவுடன் திகழ்வது போல் துன்ப நெருப்பென்னும் மனப்போராட்டத்தை சந்தித்தாலும் என்மேல் கொண்டிருக்கும் அன்பிலும் தனது நற்பண்பிலும் மாற்றமடையாமல் மாற்று குறையாத தங்கம் போல் பொலிவுடைய பண்புடன் திகழும் எனது அன்பு தந்தையே, யான் வனவாசம் செய்ய போய் வெற்றியுடன் திரும்பி வருவதற்கு உமது வாழ்த்தினையும் இசைவினையும் நீர் அருள் கூர்ந்து தர வேண்டும் என்று அன்போடு உம்மை வேண்டுகிறேன். இன்று வனம் செல்கின்றேன், இறை ஆசி தருவீரே. இன்றே யான் வனவாசம் செய்ய புறப்படுகிறேன். அவ்வாறு வனவாசம் செய்ய போகும் எனக்கு எனது தந்தையாகிய இறைவனும் மன்னனுமாக நீவிர் இருந்து உமது நல்லாசி என்னும் வாழ்த்துகளை தருவீர் என்று உம்மை அன்போடு வேண்டுகிறேன். இன்பமுயர் முகவரியே இறையின்ப திருவே, யான் முகவரி என்னும் வாழிடமாய் எனக்கு என் தந்தையாகிய நீவிர் இருந்து வருகிறீர். அத்துடன் என்னுடைய இன்பத்தினை எப்போதும் உயர்த்தும் வண்ணம் பொறுப்புடன் கடமையாற்றும் இன்பம் உயர் முகவரியாக நீவிர் இருந்து வருகிறீர். அத்தகைய இன்பம் உயர் முகவரியாக இருக்கும் எனது தந்தையே, நீவிர் அவ்வாறு இன்பமுயர் முகவரியாக இருப்பதன் மூலம் எனக்கு இறையின்பம் என்னும் நிலையான பேரின்பத்தினை வழங்கும் திரு என்னும் மதிக்கத்தக்க தெய்வத்தன்மை மிகுந்த இறைவனைப் போலவே என்றென்றும் இருந்து வருகிறீர். நன்மையுடன் வெற்றியுற நல்லருளே புரிவீரே. அத்தகைய இறையின்ப திருவாகிய என் அன்பு தந்தையே, யான் இந்த வனவாச தவ வாழ்க்கையை நல்ல முறையில் நிறைவுடன் வாழ்ந்து கொண்ட கடமையில் வெற்றி பெற்று அதன் மூலமாய் மக்கள் யாவருக்கும் பயனுறும் வாழ்க்கையினை வாழ்வதற்கு நன்மையை விளைவிக்கும் உமது அருளினை தர வேண்டும் என்று அன்புடன் தனது தந்தையை வேண்டி வணங்கினார். இதுவே இந்த ஐநூற்றி ஐம்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.